P S V News Tamil channel நேயர்களுக்கு வணக்கம். மொத்தமாக மாறிய ரூல்ஸ், அமெரிக்காவை தொடர்ந்து கனடாவும் அறிவிப்பு. இதனால் இந்தியர்களுக்கு ஏற்படும் பாதிப்பு என்ன? இதை பற்றிய முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு ஆண்டும் கணிசமான அளவுக்கு இந்தியர்கள் Canada நாட்டிற்கு செல்கிறார்கள். படிப்பு மற்றும் வேலைவாய்ப்பிற்காக கனடாவுக்கு செல்கிறார்கள். இதற்கிடையே Canada இப்போது வெளிநாட்டினருக்கு நிரந்தர வசிப்பிட உரிமையை தரும் அமைப்பில் சில ரூல்ஸ்களை மாற்றியுள்ளது. இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். இந்தியர்கள் ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு நாடுகளுக்கு படிப்பு மற்றும் வேலைவாய்ப்புகளுக்காக வெளிநாடுகளுக்கு செல்கிறார்கள். அப்படி இந்தியர்கள் அதிகம் செல்லும் நாடுகளில் ஒன்றாக Canada இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் Canada எக்ஸ்பிரஸ் நுழைவு மூலம் வெளிநாட்டினருக்கான அனுமதியை தந்து வருகிறது. இதில்தான் இப்போது மேஜர் மாற்றம் வந்துள்ளது. இந்த எக்ஸ்பிரஸ் நுழைவு என்பது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. எக்ஸ்பிரஸ் நுழைவு அப்படிங்கிறது ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ்க்காக இருக்கும். வெளிநாட்டினர் கனடாவுக்கு செல்ல இதுவே பிரதான வழியாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் தொழிலாளர் சந்தை தேவைகளை அடிப்படையாக வைத்து தகுதி அடிப்படையில் இந்த அமைப்பு வெளிநாட்டினர் Canada வர உதவுகிறது. எக்ஸ்பிரஸ் நுழைவு முறை என்பது ஐஆர்சிசி எனப்படும் குடிவரவு, அகதிகள் மற்றும் Canada குடியுரிமை நிர்வகிக்கும் ஒரு அமைப்பாகும். ஸ்கில்டு தொழிலாளர்களின் குடியேற்ற விண்ணப்பங்களை இந்த அமைப்பை பரிசீலனை செய்கிறது. இதில் இப்போது ஃபெடரல் ஸ்கில்ட் தொழிலாளர் திட்டம், Canada எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ் மற்றும் ஃபெடரல் ஸ்கில்ட் வர்த்தக திட்டம் என மூன்று திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. இந்த விண்ணப்பங்கள் இதற்காக இருக்கும் பிரத்யேக தரவரிசை அமைப்பு மூலம் மதிப்பிடப்படும். வயது, கல்வி, மொழி, புலமை, பணி அனுபவம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு புள்ளிகள் வழங்கப்படும். அதிக சிஆர்எஸ் மார்க் பெறும் விண்ணப்பதாரர்களுக்கு நிரந்தர வசிப்பிடத்திற்கான விண்ணப்பங்கள் வழங்கப்படும். இதுவே இதன் அடிப்படை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் சுகாதார பணியாளர்கள், எஸ்டிஇஎம் வல்லுநர்கள், வர்த்தகர்கள், கல்வியாளர்கள், விவசாய பணியாளர்கள் போன்ற குறிப்பிட்ட தொழில் பிரிவினருக்கு கனடாவில் தேவை ஏற்பட்டது. அதை பூர்த்தி செய்ய புள்ளி பட்டியல் அதற்கேற்ப மாற்றம் கொண்டு வரப்பட்டது. அதாவது இந்த பிரிவினருக்கு மற்ற பிரிவினரை விட சிஆர்எஸ் வரம்புகள் குறைவாக இருக்கும். இதன் மூலம் குறிப்பிட்ட பிரிவினருக்கு எளிதாக நிரந்தர உரிமை கிடைக்கும். இந்த அணுகுமுறை கனடாவுக்கு தகுதி அடிப்படையில் வெளிநாட்டினர் வருவதை உறுதி செய்யும் அதே நேரம் துறை சார்ந்த தொழிலாளர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய உதவியுள்ளது. இந்த சூழலில்தான் அடுத்த ஆண்டு முதல் லீடர்ஷிப் அண்ட் இனோவேஷன் என்ற புதிய பிரிவை Canada சேர்த்துள்ளது. புதுமையையும் ஊக்குவிக்கும் வல்லுநர்களை ஈர்ப்பதற்காக இந்த பிரிவை அறிமுகப்படுத்தியுள்ளனர். இதன் கீழ் சீனியர் மேனேஜர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் நட்பு நாடுகளின் திறமையான இராணுவ பணியாளர்கள் ஆகியோர் கனடாவுக்கு செல்ல விண்ணப்பிக்கலாம். சீனியர் மேலாளர்கள் குழுக்களை வழிநடத்துபவர்களாகவும் திட்டங்களை மேற்பார்வையிடுபவர்களாகவும் கார்ப்பரேட் வளர்ச்சி சார்ந்து இருக்க வேண்டும். ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் புதுமை, அறிவியல் கண்டுபிடிப்பு மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றத்திற்கு பங்களிப்பவராக இருக்க வேண்டும்.
அடுத்து நட்பு நாடுகளின் திறமையான இராணுவ பணியாளர்கள். கனடாவின் பாதுகாப்பு மற்றும் தேசிய பாதுகாப்புக்கு இவர்களின் நிபுணத்துவம் பயன்படுவதாக இருக்க வேண்டும். இதனால் இந்திய மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், சர்வதேச மாணவர்களுக்கான பட்டப்படிப்பு வேலை அனுமதி தகுதியை பாதிக்கலாம். அதாவது கனடாவில் மேற்படிப்பு படித்துவிட்டு அங்கேயே வேலைக்கு சேர திட்டமிடுபவர்களுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தலாம். இந்த எக்ஸ்பிரஸ் நுழைவு திட்டம் ஒவ்வொரு ஆண்டும் தொழிலாளர் மார்க்கெட்டை பொறுத்தே மாற்றப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் நூற்றி பத்தொன்பது பிரிவுகள் நீடிக்கின்றன. அதே நேரத்தில் நூற்றி எழுபத்தி எட்டு பிரிவுகள் நீக்கப்பட்டுள்ளன. அதாவது இந்த குறிப்பிட்ட பிரிவில் நிபுணத்துவம் பெற்றிருக்கும் இந்தியர்கள் உட்பட வெளிநாட்டவர் எக்ஸ்பிரஸ் நுழைவு மூலம் கனடாவுக்கு எளிதாக செல்லலாம். மற்ற துறைகளில் படிப்போர் அதிக போட்டியை எதிர்கொள்ள நேரிடும். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள P S V News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.